விருச்சிக ராசிக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் ஆரம்பித்த அர்த்தாஷ்டம சனி இன்று வரை நடைபெற்று பல கஷ்டங்களை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கொடுத்து கொண்டிருக்கிறார். விருச்சிக ராசிக்கு கடந்த இரண்டு வருடத்திற்கு மேலாக குடும்பத்தில் பிரச்சனை, நிம்மதியின்மை, தொழில் நஷ்டம், வேலை இழப்பு, காதல் தோல்வி என பல கஷ்டங்களை இன்று வரை சிலர் அனுபவித்து வருகிறீர்கள். இன்னும் சிலர் வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்களை கூட அனுபவித்து வருகிறீர்கள். இந்த பிரச்சனை அர்த்தாஷ்டம சனி முழுமையாக முடியும் பொழுது மாறப்போகிறது. இந்த அர்த்தாஷ்டம சனியானது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரும் சனி பெயர்ச்சியோடு முழுவதுமாக மாறப்போகிறது. அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெறும் சனி பெயர்ச்சியோடு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடியப் போகிறது. இந்த சனி பெயர்ச்சியால் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அதாவது உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகப் போகிறார். இதனால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முழுமையாக முடிவடையப் போகிறது. இதனால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முழுமையாக முடிவடையப் போகிறது. சனி ஐந்தாம் வீட்டிற்கு வருவதால் மிகவும் நல்ல பலன்களை தான் அனுபவிக்கப் போகிறீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பஞ்சம சனி தொடங்கப் போவதால் அடுத்த இரண்டரை வருடம் தொண்ணூத்தொரு சதவீதம் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது. குறிப்பாக தொழில் வேலையில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து நல்ல நிலைக்கு செல்லப் போகிறீர்கள். பொருளாதார முன்னேற்றமும் சிறப்பாகவே இருக்கப் போகிறது அடுத்த இரண்டரை வருடத்திற்கு. மொத்தத்தில் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இரண்டரை வருடம் உங்களுக்கு மிகவும் பொன்னான காலகட்டமாகவே அமையப் போகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, எதை நினைத்தும் கவலை கொள்ள தேவையில்லை. இனி வரும் காலம் உங்களுக்கான காலகட்டமாகவே அமையப் போகிறது. அடுத்த இரண்டரை வருடம் மிகவும் சுப பலன் கிடைக்கப் போகிற ஆண்டுகளாகவே உங்களுக்கு அமையப் போகிறது. கவலை வேண்டாம். வரும் சனி பெயர்ச்சியில் அதிக நல்ல பலன்கள் கிடைக்கும் ராசியில் விருச்சிக ராசிக்காரர்களும் ஒன்று. நன்றி.